Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடின்னு பார்த்திங்கன்னா ரோஜாக்கள்ங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூக்கணும்னா, கொத்து கொத்தாக பூக்கணும்னா எந்தெந்த வெரைட்டிஸ் நம்ம மாடியில் வாங்கி வச்சோம்னா பூக்கும்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீர் ரோஸுங்க. காஷ்மீர் ரோஸ் ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி நிறைய பூக்கும். பேசிக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோஜாஸ் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் காஷ்மீர் ரோஸு இது பண்ணுங்கள். அப்போ வந்து அது நிறைய பூக்குங்க. மெயின் லோ மெயின்டெனன்ஸ்லேயே நம்மளுக்கு கொத்து கொத்தாக பூக்கும். ஒரே செடியிலே இருபது முப்பது மொட்டுக்கள் விற்கும், நிறைய பூக்கும். அது இல்லாமல் கொட்டாது, சீக்கிரத்தில் வந்து பூக்கள் கொட்டாது. நாலு நாள் கூட நம்ம செடியிலேயே வச்சு அழகு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்கலாம். அது இல்லாமல் ரோசஸ் வந்து நீங்கள் பூக்களை வந்து ரொம்ப நாள் விட்டாலும் அது அடுத்த வளர்ச்சியை அது வந்து தடைப்படுத்திடும். அதனால் ஒரு ரெண்டு நாள் அழகு விட்டு மூணாவது நாள் அது கட் பண்ணி எடுத்துடணும். அதுதான் பேசிக்கான ரோஸ் வளர்ப்பில் முக்கியமானது. அழகாக இருக்குதுன்னு வச்சுட்டோம்னா அது அடுத்த வளர்ச்சியே தூண்டாது. எப்பவுமே அதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்தது உடனே ஒரு ரெண்டு பூ பூக்குதுன்னா அந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம்னா ரெண்டு இலை கீழே கட் பண்ணி விடணும். ரெண்டு இலை கீழே கட் பண்ணி விடும்போது அதுலேருந்து ரெண்டு ரெண்டு புதுசாக துளிர் வந்து நாலு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் பூக்கள் வந்து நம்மளுக்கு கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்குங்க. காஷ்மீர் இப்போ இந்த இடத்துல ரெண்டு செடி இருக்குது, பழசு ஒன்று புதுசு ஒன்று. கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். என் கையிலேயே ஒரே செடியிலேயே நம்மளுக்கு பத்துக்கு மேலே பூ பறிக்கலாம். நான் அப்பப்போ எடுத்துருவேன். அப்படி எடுத்தும் இப்போ இன்றைக்கி மட்டும் இருபது பூக்கள் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்தேங்க. Easy to grow. நம்ம காஷ்மீர் ரோஸ் கண்டிப்பாக எல்லோரும் வீட்டு மாடி தோட்டத்திலும் இருக்க வேண்டிய, அதாவது ரோசஸ் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காஷ்மீர் ரோஸ் வாங்கிங்க. அது ஃபஸ்ட்டு நான் சொல்வேன். இதெல்லாம் கட்டிங்ஸில் வரவே வராது. காஷ்மீர் ரோஸ்லாம் வந்து நம்மளுக்கு அவங்க ஏர் லேயரிங் போட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் அது வந்து வெயில் தாங்கி நம்ம அடுத்தடுத்த சீசன் என்கிட்ட வந்து போன வருஷத்து செடியே இருக்குது இதில். அது போன வருஷத்து செடி, இது இந்த வருஷம் செடி. கொய் நிறைய நம்மளுக்கு கொத்து கொத்தாக பூக்கள் வேணும்னா கண்டிப்பாக காஷ்மீர் ரோஸ் வாங்கி வைங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு காஷ்மீர் ரோஸு ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லுவேங்க. ஏன்னா நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிகளில் காஷ்மீர் ரோஸு ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம பன்னீர் பட்டர் ரோஸுங்க. ஐயோ, இது வந்து சொல்லவே தேவையில்லைங்க. இது வந்து சின்ன சின்னதாக பூத்தாலும் நம்ம ஒரு தொட்டியில் நம்ம ஐம்பது பூக்கு மேலே எடுக்கலாம். அவ்வளோ பூ பூக்கு பூக்கும். நான் என்கிட்ட ஒரு நாலஞ்சு செடி வச்சுருக்கேன். நான் நிறைய பூக்கள் வேணுன்றதுனால நாலஞ்சு செடி வச்சுருக்கேங்க. நிறைய பூக்கள் பூத்துட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தோட்டமே அழகாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சம்மர் ஸ்னோங்க. சம்மர் ஸ்னோ கூட கொத்து கொத்தாக நிறைய பூக்குங்க. எல்லா சீசன்லேயும் பூக்கக்கூடியது சம்மர் ஸ்னோங்க. அது ஒயிட் கலரில் பூக்கும். ரோஜா வெயில் தாங்கி வளர்கிறதுனால தான் இதை வந்து நம்ம சம்மர் ஸ்னோன்னு சொல்லுவாங்க. சம்மர்லேயும் நம்ம எல்லா சீசன்லேயும் பூக்கிறதுனால சம்மர் ஸ்னோ. இது கூட அது மாதிரி கொத்து கொத்தாக பத்துலேருந்து இருபது மொட்டுக்கள் செடி நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும்.
இதுவும் சீக்கிரம் கொட்டாது, நம்மளுக்கு எப்பயுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. Paneer button rose paneer button rose பேசிகிட்டே இருந்தோம், அதுக்குள்ளே சம்மர் ஸ்னோக்கு போயிட்டோம். இப்போ ச பன்னீர் பட்டன் ரோஸ் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடியது. இது வந்து ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரிங்க. நம்மளுக்கு வந்து ஏழு அடி கூட வரும், நல்லா பெருசாக வரும். நீங்கள் எவ்வளோ இடம் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி நூறு பூ கூட பறிக்கலாங்க. நீங்கள் தொட்டி பெருசாக வச்சு நல்லா உரம் கொடுத்தீங்கன்னா நூறு பூக்கள் மேலே ஒரே செடியில் எடுக்கலாம். அந்த மாதிரி வகை ரொம்ப அழகாக இருக்குங்க. இதனுடைய இது பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தனி வீடியோவே கொடுத்துருப்பேன். ஒரு அழகு கலர் சொல்லலாம். நம்ம பன்னீர் ரோஸ் என்ன கலரோ அதே கலரு. பன்னீர் ரோஸோட அளவில் பாதி வரும், பாதி வாசனையும் பாதிங்க. ரொம்ப அழகாக பூக்கிறது. அதுவும் வெயில் தாங்கி வளரும், கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இங்கே வந்து நம்மக்கிட்ட ஆந்திரா பன்னீர் ரோஸும் கொஞ்சம் பூத்துருக்குது, அதை அப்படியே பார்த்துடலாம். ரோசஸ் வந்து ஈஸி தாங்க, நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் போதும், நல்லாவே நம்ம கொத்து கொத்தாக நம்ம அறுவடை எடுத்துகிட்டே இருக்கலாம். அதனால் அடுத்தது நம்ம paneer button summer snow, Kashmir rose, paneer button rose இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய பூக்கக்கூடியது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. எனக்கு வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் நம்மளுக்கு எல்லா சீசன்லேயுமே பூக்கும். இந்த டைம் நல்லா பெருசாக பூக்குங்க. மத் நம்ம வெயில் வெயில் காலம்லாம் கொஞ்சம் குட்டியாக பூக்கும். ஒரு ஃபி ஐம்பது பைசானா ஒரு ரூபாய் சைஸ் அளவுக்கு நம்மளுக்கு பெருசாக பூக்கும் இந்த வின்டரில். அதனால் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் இதுக்கெல்லாம் ரொம்ப வரவே வராதுங்க. நல்லாவே நம்ம அறுவடை எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பூக்கள் இருக்குது கொத்து கொத்தாக. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நல்லாவே கட் பண்ணி விடணுங்க. இதெல்லாம் ஒரு முழம் கிட்டக்க கட் பண்ணி விட்டோம்னா தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த துளிர் நிறைய வச்சு பூ பூக்கும். அந்த அந்த மாதிரி வகைகள் வந்து நம்மளுக்கு பூக்கள் நிறைய கொடுக்குங்க. இது பாருங்கள், கை நிறைய நம்ம கை நிறைய பூக்கள் வேணும்னா இந்த மாதிரி செடிகளை தான் நம்ம வாங்கி வளர்க்கணும். அப்போ நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் எப்பொழுதுமே பூ இருக்கும். அதனால் இந்த மாதிரி செடிகளை பார்த்து வளங்க. ரோஜா செடியெல்லாம் வந்து வளர்க்கணும்னு நினச்சா அடி உரம் மேல் உரம் கொடுத்துட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கும், அவ்வளோ பூக்கள் கொடுக்குங்க. அதுக்கு அடுத்தது செவன் டேஸ் ரோஸ் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Seven days rose yellow colour. இது செவன் டேஸ் கூட நிறைய வைக்குங்க மொட்டு. ஒரு தொட்டிலேயே பத்துல இருபது மொட்டு கண்டிப்பாக வைக்கும். நல்லா பெரிய தொட்டியாக கொடுத்தீங்கன்னா இந்த இது மாதிரி கொடுத்துடுங்க. அந்த டப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி அகலமானது கொடுத்தீங்கன்னா நிறைய பூக்கும். இந்த தொட்டியில் மட்டும் இருபது மொட்டு வச்சுருக்குதுங்க. இப்போதைக்கு இருபது மொட்டு வச்சுருக்கு. பத்து பூ பத்து மொட்டு இருக்குது. எல்லாம் பூத்துடுச்சு, எல்லாம் எடுக்க வேண்டிய தருவாய். இது செவன் டேஸ்ன்னு வரத்துக்கு காரணம் இதை ஒரு மொட்டு விரிஞ்சு பூக்கள் ஆகிறதுக்கு ஏழு நாள் ஆகும். சீக்கிரம் உதிராது. அதுக்கு தான் அதுக்கு செவன் டேஸ்ன்னு பேர். செவன் டேஸ் இது எல்லோங்க. நம்மக்கிட்ட பிங்க்கும் இருக்குது. எல்லோ இந்த வருஷம் தான் வாங்கினேன். பிங்க்கு இப்போ நான் நார்மலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. எல்லோ கிடைக்காது. இது கொஞ்சம் ஆன்லைனில் நான் செக் பண்ணி வாங்கினேன். இதுங்க பிங்க்கு. பிங்க்குன்னு சொல்ல முடியாது, சாண்டல் வித் பிங்க்கு மாதிரி வரும். இதனுடைய கலர் வந்து நம்ம அவ்வளோ அழகாக இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். இதனுடைய வர்ணிக்கவே முடியாதுங்க. ரொம்ப சூப்பரான செடின்னு சொல்லலாம். அழகாகவும் பூக்குங்க. ரொம்ப அதை அதை அந்த அந்த கூர் கூராக கூஸ் கூசாக வரும் பாருங்க, அது அதுவே இதனுடைய ஸ்பெஷாலிட்டி, அழகும் கூட. எல்லாமே ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி பூக்குங்க. செ செவன் டேஸ்லாம் ஒரு நாட்டு வெரைட்டிஸ் மாதிரி தான் நம்மளுக்கு எப்பயுமே பூ பூக்கும். இந்த மாதிரி செடிகளை நீங்கள் மாடியில் வளர்க்கும் போது நம்மளுக்கு எப்பயுமே பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ரோஸ் பிரியராக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து எது எது நிறைய பூக்குது, அது அதுக்கப்புறம் வெயில் எது தாங்கி வளருது அப்படின்ட்டு வந்து செலக்டடாக பார்த்து வைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு பூக்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். மாடியில் வந்து நம்மளுக்கு ரோசஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்து செடிங்க. இப்போ வச்ச செடியில் ரெண்டு வருஷமாக இருக்கிற செடி. அதனால தான் பூக்கள் நல்லா பெருசாகவும் பூக்கும், ரொம்ப அழகாகவும் பூக்குது. அதுக்கப்புறம் இந்த போனிகா ரோஸுங்க, இதுவும் நிறைய பூக்குது. இது இந்த வருஷம் வாங்கின செடியில் எனக்கு பிடிச்ச செடி. நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ரொம்ப நல்லாவே பூக்கக்கூடிய வெரைட்டிஸ்ன்னு பார்த்தி பார்த்திங்கன்னா இது எடுத்துக்கலாங்க நம்ம. அந்த வகையில் கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பிடிக்கக்கூடியது. நம்ம ஒரு முக்கியமான செடியை விட்டுட்டோங்க. நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ். இது வந்து ஒரு நாட்டு வெரைட்டிஸ். இது வந்து மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இருக்கணுங்க, வாசனை அடிக்கக்கூடியது. இதுவும் நிறைய பூக்கள் எல்லா சீசன்லேயும் ஒரு பூ கொடுத்து கொடுத்துட்டே இருக்கும். எல்லோரும் இந்த செடியெல்லாம் வாங்கி வச்சு கொத்து கொத்தாக பூக்களை அறுவடை எடுங்க. பன்னீர் ரோஸ்லாம் நம்ம மாடியில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வாசனையில் ஃபஸ்ட்டு வர்றது நம்ம பன்னீர் ரோஸ் தான் சொல்லுவோம். அதனால் எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலையும் பன்னீர் ரோஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸாக வாங்கி வைங்க. இதுதாங்க என்கிட்ட இருக்கிற நிறைய பூக்கக்கூடிய செடிகள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.